யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு பகுதியில ஒரு முதியவர் ஒருவர் தன் நோயின் தாக்கம் காரணமாக அந்த நோயை தாங்கிக் கொள்ள முடியாத காரணத்தினால தன்னைத்தானே கயிற்றால கட்டி ஒரு குளத்துக்குள்ள விழுந்து உயிரை மாச்சிருக்கிறார். அனுரகுமார திசநாயக்கா ஜனாதிபதியா வந்ததுக்கு பிறகு அரச நிறுவனங்கள் என்ன மாதிரி செயல்படுது, அவற்றின் செயல்பாடுகளுக்கு இருக்கிற பிரச்சனைகள் என்னன்னு சொல்லி ஆராய்ஞ்சு ஒரு அறிக்கையை சமர்ப்பிக்கிறதுக்குன்னு சொல்லி குழுவை நியமிச்சிருந்தவர். அந்த குழுக்களண்ட பரிந்துரையின் அடிப்படையில சில முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கு. இந்த மன்னார்லையும் பூநகரியிலையுமே மின்ன பிறப்பிக்கிறதுக்குன்னு சொல்லி நிறுவப்பட இருக்கிற இந்த காற்றாலைகள் திட்டம் தொடர்பாக அதானி குழுமம் கிட்டத்தட்ட ஒரு பில்லியன் ரூபாவை முதலீடு செய்யறதுக்குன்னு சொல்லி முன் வந்திருக்கு. காலங்களா நிறைய பேர் இலங்கையிலிருந்து வெளிநாடு செல்றதை ஒரு நோக்கமாக கொண்டிருக்கிறோம். அந்த வகையில பல பேர் வந்து கடவுச்சீட்டுக்குன்னு சொல்லி அப்ளை பண்ணிக்குள்ள இந்த கடவுச்சீட்டு வழங்குறதுல பல தாமதங்கள் ஏற்பட்டு கொண்டு வருது. அதை இல்லாம செய்யறதுக்காக வேண்டி எதிர்வரும் காலங்கள்ல ஒரு செயல்முறையை நடைமுறைப்படுத்த இருக்கிறதா, அது என்ன திட்டம் என்றதையும் தான் இன்றைய இந்த காணொலியில விரிவா நாங்க பார்க்க போறோம். தொடர்ச்சியா காணொலிக்குள்ள போவோம். நான் kajanthini. இன்றைக்கு தான் எங்களோட சேனலுக்கு முதன் முதலா வாரீங்கன்னு சொன்னா கட்டாயமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கொண்டீங்கன்னு சொன்னா நாங்க போற ஒவ்வொரு காணொலியையுமே தவறாம பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இன்றைக்கு யாழ்ப்பாணத்துல வடமராட்சி கிழக்கு பகுதியில, அதுலேயும் குறிப்பா செம்பியன்பற்று தெற்கு பிரதேசத்துல ஒரு முதியவர் ஒருவற்ற சடலம் ஒன்று குளத்துல இருந்து மீட்கப்பட்டிருக்கு. அவற்றை உடலை சுத்தி கயிறால கட்டப்பட்ட நிலையில தான் அவற்றை சடலம் காணப்பட்டிருக்கு. இவர் அந்த பிரதேசத்தை சேர்ந்த கிட்டத்தட்ட எழுபது வயது மதிக்கத்தக்க ஒரு வயோதிபர். அவர் ஏற்கனவே புற்றுநோயால பாதிக்கப்பட்டிருந்ததாகவும் அந்த புற்றுநோயின் தாக்கத்தின் காரணமாக அவரால் அந்த நோயின் வீரியத்தை தாங்கிக் கொள்ள முடியாத நிலையில தன்னைத்தானே கயிற்றால கட்டி குளத்துக்குள்ள விழுந்து உயிரை மாச்சிருக்கிறார். என்றாலுமே இந்த குறித்த மரணம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை மருதங்கேணி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா ஜனாதிபதியா பொறுப்பேற்றதுக்கு பிறகு இந்த அரச திணைக்களங்கள், அரச நிறுவனங்களோட செயல்பாடுகள் என்ன மாதிரி இருக்கு, அவற்றின் செயல்பாடுகளுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்லி ஆராயறதுக்காக வேண்டி நியமிக்கப்பட்ட ஒரு குழு இந்த அரச நிறுவனங்களோட செயல்பாடு குறித்து சில பரிந்துரைகளை முன் வச்சிருக்கு. அதுல நாங்க பார்க்க போகைக்குள்ள கிட்டத்தட்ட அரசுக்கு சொந்தமான நூற்றி பதிமூன்று அரச நிறுவனங்கள் நட்ட நிலைமையில தான் போய்கொண்டிருக்கு. இந்த இலங்கைக்குரிய வரவு செலவு திட்டம்னு சொல்லி பார்க்கக்குள்ள இந்த நட்டமடைகிற நிறுவனங்கள் எல்லாமே இந்த இலங்கை அரசாங்கத்துக்கு ஒரு பெரிய சுமையாத்தான் இருக்கு. அந்த வகையில இந்த நட்டமடைகிற அரச நிறுவனங்களை நட்டத்துல இருந்து மாற்றி லாபகரமான முறையில அவற்றின் செயற்பாடுகள் இருக்கணும்ன்றதுக்காக வேண்டி சில பரிந்துரைகள் அந்த குழுக்களால முன்வைக்கப்பட்டிருக்கு. அது என்னென்ன பரிந்துரைகள்னு சொல்லி பார்க்கக்குள்ள இந்த நட்டமடைகிற அரச நிறுவனங்களோட பங்குகளை பங்கு சந்தையில முதலிடுறது பற்றி இப்போ ஒரு ஆய்வொன்று போய்கொண்டிருக்கு. இது சாத்தியமா இருக்கிற பட்சத்துல இந்த நட்டமடைகிற அரச நிறுவனங்களோட பங்குகளுமே பங்குச்சந்தையில விற்பனைக்கு வரும் என்றதையுமே சொல்லியிருக்கிறார்கள். அதோட மேலதிகமா இந்த நட்டமடைகிற அரச நிறுவனங்கள்ல என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது என்றதையும் ஆராய்ஞ்சு அவற்றின் கட்டமைப்பிலே மாற்றத்தை செய்து அவற்றை எல்லாத்தையுமே ஒரு லாப நோக்கமுள்ள நிறுவனமா கொண்டு செல்றதுக்கான முயற்சிகள் எல்லாத்தையுமே இந்த அரசாங்கம் செய்யும் என்றதையுமே உறுதி சொல்லியிருக்கிறார். அதோட இந்த நிறுவனங்கள் எதையுமே தனியார் மயப்படுத்துறதுக்கான திட்டங்கள் எதுவுமே தங்களுக்கு இல்லை என்றதையுமே உறுதியா சொல்லியிருக்கிறார். கைத்தொழில் அமைச்சின் நிறுவனங்கள அதிகாரிகளுக்கு இடையிலான நடைபெற்ற ஒரு கூட்டம் ஒன்றில வச்சு அமைச்சின் செயலாளர் இந்த தகவல்களை சொல்லி இருக்கிறார். நட்டமடைந்து கொண்டிருக்கிற கிட்டத்தட்ட நூற்றி பதிமூன்று அரசு நிறுவனங்களையுமே லாப நோக்கத்துல செயல்பட வைக்கிறதுக்காக வேண்டி என்னென்ன செயல்பாடுகள் நடைபெற இருக்குது என்றதுக்கான ஒரு செயல் திட்டம் இன்னமுமே உறுதிபூர்வமா சொல்லப்படலை என்றதால இதன் ஆரம்ப திட்டங்கள் எல்லாமே இன்னும் ஒரு ரெண்டு வார காலத்துல தொடங்கப்பட இருக்கிறதாகவே சொல்லியிருக்கிறார். இப்ப தொடர்ச்சியா நான் கதைக்க போற விஷயம் வந்து இலங்கையில அண்மை காலமா பரவலா பேசப்படுற ஒரு விஷயம்தான். இந்தியாவில இருக்கிற இந்த அதானி குழுமம் மன்னார்லையும் பூநகரியிலையும் மின்ன உற்பத்தி செய்யறதுக்குன்னு சொல்லி இந்த காற்றாலைகளை அமைக்கிறதுக்குன்னு சொல்லி ஒரு திட்டத்தை முன்மொழிஞ்சிருந்தவ. இந்த திட்டம் அண்மை காலமாக இடைநிறுத்தப்பட்டிருந்தது. இந்த திட்டம் உண்மையிலேயே நடைமுறைக்கு வருமா இருந்ததுன்னு சொன்னா இலங்கையில கிட்டத்தட்ட நானூற்றி எண்பத்தி நாலு மெகாவாட் மின்சக்தி வந்து நாளொன்றுக்கு பிறப்பிக்கப்படும். இந்த பிறப்பிக்கப்படுற நானூற்றி எண்பத்தி நாலு மெகாவாட் மின் சக்தி என்றது கிட்டத்தட்ட இலங்கையில இருக்கிற நாலரை லட்சம் வீடுகளுக்கு வழங்கக்கூடிய மின்சக்தியா தான் இருக்குது. என்றாலுமே இந்த காற்றாலைகள் நிறுவப்படைக்குள்ள இந்த mannar poonagari பிரதேசங்கள் இந்த காற்றாலைகளை நிறுவப்படைக்குள்ள அங்கே இருக்கிற பொதுமக்கள், விவசாயிகள் மற்ற சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் எல்லாமே இந்த திட்டத்துக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு வந்த நிலையில இந்த திட்டத்தை திருப்பி மீள் ஆய்வு செய்து மீள் மதிப்பீடு செய்யறதுக்குன்னு சொல்லி குழுக்களை நியமிச்சிருக்கணும். அந்த வகையில இதுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்லி பார்க்கக்குள்ள பொதுவா இந்த mannar poonagari பிரதேசங்களுக்கு பருவகால மாற்றத்தின் அடிப்படையில சில பறவைகள் இடம்பெயர்ந்து வந்து போற ஒரு செயல்பாடுமே இருக்குது. அந்த வகையில இந்த காற்றாலைகள் இந்த குறிப்பிட்ட பிரதேசங்கள்ல நிறுவப்படுமா இருந்தா இந்த குறிப்பிட்ட பறவை இனங்கள் வந்து பெருமளவுல அழியறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. அதே வேளையில இந்த கட்டுமானங்கள் வந்து நிறுவப்படைக்குள்ள அந்த குறிப்பிட்ட பிரதேசத்தை சுத்தி இருக்கிற வயல் நிலங்கள் மற்றும் விவசாய நிலங்கள் அதன் கட்டமைப்பு தன்மைகள் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு என்ற மாதிரியுமே சொல்லப்படுது. பெரும்பான்மையான மக்களோட வாழ்வாதாரம் வந்து பாதிக்கப்படும் என்றதையுமே குறிப்பிட்டு சொல்லியிருக்கணும். அதோட இந்த திட்டம் ஆரம்ப கட்ட அங்கீகாரங்களை பெற்றிருந்த போதிலுமே இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரைக்குள்ள இந்த திட்டம் இடைநிறுத்தி வைக்கப்பட்டிருந்தாலுமே ஆரம்ப கட்டத்துல இந்த திட்டத்துக்குன்னு முதலீடு செய்யறதுக்குன்னு அதானி குழுமத்தால ஒரு குறிப்பிட்ட தொகை ஒதுக்கப்பட்டிருந்தது. அது கிட்டத்தட்ட நானூற்றி நாற்பத்தி ஆறு மில்லியனா இருந்த போதிலுமே தற்போது கிட்டத்தட்ட ஒரு பில்லியன் ரூபாவை இந்த திட்டத்துக்குன்னு சொல்லி முதலீடு செய்யறதுக்கு அதானி குழுமம் முன் வந்திருக்கு. உண்மையிலேயே இந்த திட்டம் கொண்டு வரப்படுமா இருந்ததுன்னு சொன்னா கிட்டத்தட்ட இலங்கையின் மின் உற்பத்தி பெருகும். இது ஒரு நல்ல விஷயமா பார்க்கப்பட்டாலுமே பிறப்பிக்கப்படுற மின்ன ஒவ்வொரு வீடுகளுக்கும் சொல்லி விநியோகிக்கிறதுக்கு இந்த காற்றாலைகள் எல்லாமே இலங்கையில இருக்கிற மின்கோள்களோட இணைக்கப்பட வேணும். இந்த மின்கோள்கள் என்னன்னு சொல்லி பார்க்கல, சாதாரணமா பிறப்பிக்கப்படுற இந்த மின் சக்தி எல்லாமே ஒரு வீடுகளுக்குன்னு சொல்லி வழங்கப்படுற வரைக்குமே என்னென்ன கட்டமைப்புகள் இருக்கு, இந்த டிரான்ஸ்மிஷன் லைன்ஸ், சப்ஸ்டேஷன்ஸ் மற்றும் டிஸ்ட்ரிபியூட்டிங் நெட்வொர்க்ஸ் சொல்ற சகல விதமான கட்டமைப்புகளுமே இந்த மின்கோளுக்குள்ள வரப்போகுது. இலங்கையில தற்போது நிறுவப்பட்டிருக்கிற இந்த மின்கோள்கள் எல்லாமே இந்த குறிப்பிட்ட மின் சக்தியை வழங்குறதுக்கு அதிக திறன் கொண்டிருக்குதா என்றதுமே ஒரு கேள்விக்குறியாத்தான் இருக்குது. அந்த வகையில இந்த திட்டம் நிறுவப்பட வேணும் என்று சொன்னா பொதுமக்கள் முன்வைக்கிற இந்த கோரிக்கைகள், பிரச்சனைகள் தொடர்பாகவும் இலங்கையில இருக்கிற மின்கோள்களின் திறனையும் இந்த குழுக்கள் மறுமதிப்பீடு செய்து ஒரு அறிக்கையை சமர்ப்பித்ததுக்கு பிறகுதான் இந்த திட்டம் உண்மையிலேயே இலங்கையில நடைமுறைப்படுத்தப்படுமா இல்லையா என்றது மாதிரியான ஒரு தகவல் வரும். கடந்த சனிக்கிழமை பிப்ரவரி முதலாம் தேதி குருநாகல்ல இருக்கிற கல்கமுவ பிரதேசத்துல மக்கள் சந்திப்புல கலந்து கொண்டு உரையாற்றியக்குள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா இந்த கடவுச்சீட்டு பிரச்சனைகள் தொடர்பாக சில கருத்துக்களை முன் வச்சிருக்கிறார். அந்த வகையில பல பேர் இலங்கையிலிருந்து படிக்கிறதுக்காகவும் வேலை வாய்ப்புகளுக்கும்னு சொல்லி இலங்கையிலிருந்து வெளிநாடுகளுக்கு போய் கொண்டிருக்கணும். அப்படி போறாக்கள் தங்களோட கடவுச்சீட்டுக்குன்னு சொல்லி அப்ளை பண்ணிக்குள்ள கடவுச்சீட்டு விநியோகத்துல இருக்கிற தாமதத்தின் காரணமாக பல பேர் உரிய நேரத்துல இந்த கடவுச்சீட்டுகளை பெற்றுக்கொள்ள முடியாத நிலைமையில இருக்கணும். இந்த பிரச்சனையை இல்லாம ஒழிக்கிறதுக்காக வேண்டி கடவுச்சீட்டு அலுவலகத்தை கிட்டத்தட்ட இருபத்தி நான்கு மணித்தியாலங்களுமே தொடர்ச்சியா வேலையில ஈடுபடுத்துறதுக்கு திட்டத்தை முன்மொழிஞ்சிருக்கிறார். அந்த மக்கள் சந்திப்புல கலந்து கொண்டு உரையாற்றிக்குள்ள அவர் சில விஷயங்களை குறிப்பிட்டிருக்கிறார். அதுல இவ்வளவு காலமும் இல்லாத மாதிரி இந்த நாட்டுல ஊழல் மோசடியற்ற ஒரு அரசாங்கம் ஒன்று நிறுவப்பட்டிருக்கிறதாகவும், இலங்கையில இன்றைக்கு வரைக்கும் இல்லாத அளவுல ஒரு பெரிய ஒரு தொகை விவசாயத்துறையின் ஒரு மேம்பாட்டுக்காக வேண்டி உலக வங்கியால இனிவரும் காலங்கள்ல வழங்கப்பட இருக்கிறதாகவும் சொல்லி இருக்கிறார். அதோட இலங்கையை வந்து முன்னேற்ற பாதையில கொண்டு செல்றதுக்காக வேண்டி பல திட்டங்களும் ஒவ்வொரு நாளுமே தாங்க செயல்படுத்தி கொண்டுதான் இருக்கிறோம். இப்ப இருக்கிற இந்த அரசாங்கத்தின் நம்பிக்கை அதிகரிச்சு பல வெளிநாட்டு முதலீட்டாளர்களுமே இலங்கையில இன்வெஸ்ட் பண்றதுக்கு முன் வந்து கொண்டிருக்கிறோம். இப்படி நாட்டின் நன்மை கருதி பல செயல் திட்டங்களை நாங்க முன்னெடுத்து கொண்டுதான் வர்றோம். அந்த வகையில இந்த கடவுச்சீட்டு தொடர்பாக இருக்கிற பிரச்சனையை இல்லாம ஒழிக்கிறதுக்காண்டியும் சில திட்டங்களை சொல்லி இருக்கிறார். இப்ப இருக்கிற இந்த கடவுச்சீட்டு விநியோகிக்கிறதுல இருக்கிற நெருக்கடி முன்னைய அரசாங்கத்தினால ஏற்படுத்தப்பட்ட ஒன்று என்றதையுமே சொல்லியிருக்கிறார். பிரச்சனையை தீர்க்கிற முகமா இந்த கடவுச்சீட்டு அலுவலகத்தை கிட்டத்தட்ட இருபத்தி நாலு மணி நேரமுமே சேவையில ஈடுபடுத்துறதுக்கு ஒரு திட்டத்தை முன்மொழிஞ்சிருக்கிறார். கடவுச்சீட்டு அலுவலகத்தை இருபத்தி நாலு மணித்தியாலம் நடத்த வேண்டி வருமா இருந்தா ஆளணி பற்றாக்குறை ஒன்று ஏற்படும். இந்த ஆளணி பற்றாக்குறைக்கு ஒரு திட்டம் முன்மொழியப்பட்டு இப்ப வரைக்கும் கடவுச்சீட்டு அலுவலகத்துல வேலை செய்து ஓய்வு பெற்ற அதிகாரிகளையுமே தற்காலிகமா வேலைக்கு உள்ளெடுக்கிறதுக்காக தீர்மானிச்சிருக்கிறார். இந்த மாதிரியான செயல்பாடுகள் மூலமாக இந்த கடவுச்சீட்டுகளை பெற்றுக்கொள்வதில் இருந்த தாமதங்கள் எல்லாமே விரைவில் இல்லாம ஒழிக்கப்படும் என்றதையுமே சொல்லியிருக்கிறார். அதோட இந்த வருஷ முடிவுக்குள்ள இந்த அரச சேவைகளுக்குள்ள கிட்டத்தட்ட முப்பதாயிரம் பேரை நியமிக்க இருக்கிறதாகவுமே சொல்லியிருக்கிறார்.
இவ்வளவு விஷயங்களை உள்ளடக்கினதான் இன்றைய இந்த காணொளி. இந்த காணொளி தொடர்பான உங்களோட கருத்துக்களை கட்டாயமா கமெண்ட் செக்ஷன்ல பதிவு செய்து கொள்ளுங்க. இன்னொரு புதிய காணொளியில உங்களை சந்திக்கிறேன். நன்றி.